வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி தான் உங்களோட பேசணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தமிழர்கள் பெரும்பான்மையானோர் வந்து தங்களுடைய குழந்தைக்கு பேர் வைக்கும்போது தமிழில் பேர் வைத்தா மிகவும் ஒரு கேவலம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் தான் இன்றைக்கி போயிட்டுருக்குறாங்க. அது மிகவும் ஒரு வருத்தத்துக்குரியான விஷயம். தமிழன் இவ்வளவு தமிழை பற்றி ஒரு குறைந்த மதிப்பிடுற மதிப்பிடுறானா அப்படிங்கிறதே வந்து மிகவும் ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி பாருங்களேன், ரொம்ப நீங்களே ஒரு சர்வே எடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டிலே ஆகட்டும், அது உங்கள் சுற்றுப்புறங்களே ஆகட்டும், ஒரு குழந்தை பிறந்துச்சுனாவே தந்தையும் தாயும் சேர்ந்து பேரை செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணும்பொழுதே அவங்க வந்து மிக முக்கியமாக வந்து அது தமிழா தமிழ் பெயர்களையே அவங்க வைக்கிறதில்ல. அது காரணம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு வித்தியாசமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழ் பேர் விட்டுட்டு அதை வித்தியாசமாக இருக்கணும்னா சமஸ்கிருதம் தழுவுன ஒரு முடிவுக்கே தான் போகுது. அது இஷு உஷு இர் வேறு தமிழுக்கு சம்மந்தமில்லாத ஒரு ஒரு புரிய புரிதலுமே அது அந்த அந்த வார்த்தைக்கு அவங்க வைக்கக்கூடிய வார்த்தைக்கு நேரடியான ஒரு மீனிங் மக்களுக்கு தெரியாத ஒரு பேரை வச்சாதான் வித்தியாசம்னு நினச்சிக்கிறாங்க. அதை அதை விட மிக முக்கியமாக தமிழில் பேர் வைக்கிறத விட ஒரு சமஸ்கிருத மொழி த தழுவியோ அல்லது வேறு ஏதாவது புக்கில் போய் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி தாங்க ஒரு புதுமையாக கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் தமிழ் பெயர்களை அவங்க வந்து உதாசீனப்படுத்துகிறாங்கன்னு சொல்லலாம். இன்றைக்கி உண்மையாலுமே இது ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலைதாங்க. என்ன ரீசன்னா, ஒரு தமிழில் பெயர் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு கலாச்சாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய அறிகுறி. ஒரு நம்ம குழந்தைக்கு பெயர் வைக்கிறோம், அல்லது இன்றைக்கி மிக முக்கியமாக குழந்தைகளை கூட விடுங்க, இன்றைக்கி ஒரு சினிமாக்கே ஒரு தமிழில் பெயர் வைக்கிறதுங்கிறது அது ட்ரெண்டியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதுக்காக தமிழக அரசே வந்து நீங்கள் தமிழில் பேர் வச்சிங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு இன்சென்டிவ் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு பரிதாப நிலைக்கு போயிட்டோம். இது எதனால் வந்துச்சு அப்படின்னு ஒரு ஒரு உளவியலாக நம்ம ஆராய்ந்து பார்த்தோம்னா, தமிழன் வந்து ஒரு இன்றைக்கி நம்ம வந்து பிரகதி ஒரு தஞ்சை பெரிய கோயிலை கட்டணும், கப்பலோட்டி தமிழன் வாழ்ந்த ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அருமையான இனம். மெக்குலே ஒரு பிரிட்டிஷ்காரன் வந்து நம்மளுடைய ஸ்கோர் ஸ்ட்ரென்த்ஸ், நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு அவன் சொல்லிட்டு அவன் என்ன சொன்னான்னா, இவங்களை அடிமைப்படுத்தணும்னா இவங்களுடைய கல்வி முறையை வந்து மாற்றணும். எது வந்து ஆங்கிலம் தழுவியோ, எது இவங்களுக்கு இவங்களுடைய கலாச்சாரத்திற்கு வெளியில் இருந்ததெல்லாம் சிறந்ததுன்னு அவனை நினைக்க வைக்கணும்னாவே இவன் தாய்மொழி கல்வியை உடைக்கணும் அப்படிங்கிறது அவனோட முதல் கோரிக்கையாக இருந்துச்சு. அது மாதிரி தான் முதல் முதல் தாய்மொழி கல்வியை வந்து அவன் உடைத்து ஒரு ஆங்கிலத்தை உள்ளே கொண்டு வந்தான். அதனால் நம்ம எவ்வளோ பெனிஃபிட் அடைஞ்சோம் இல்லைன்னு சொல்ல, பட் ஒரு உஷாரான தமிழாக இருந்தால் நம்ம என்ன பண்ணியிருக்கணும், நம்மளுடைய கலாச்சாரத்தை விட்டு கொடுத்துருக்கூடாது. அது வந்து உங்கள் குழந்தைகளுக்கு பாசமாக நீங்கள் வைக்கிற குழந்தைகளுக்கு பேர்லேயே அது வந்து வெளிப்பட்டுரும். சொல்லப்போனால் இன்றைக்கி தமிழன் வந்து அந்த கலாச்சார சீர்கேட்டினோட உச்சத்துக்கு சென்றுட்டான்னு தான் சொல்லணும். சரி, தமிழ் தமிழ்னு பேசி என்ன ஆகுது அப்படிங்கும்போது அந்த பெயர் வைக்கிறது அருமையான தமிழில் பெயர் வச்சுட்டு நீங்கள் பல மொழிகள் கற்றுக்கணுங்கிறது எங்களுடைய ஆசை. பல மொழி வித்தகர்களாக இருங்க, பல மொழி தெரிஞ்சவங்க கிட்ட போய் நீங்கள் அதை பேசுறதுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். அதனால் நீங்கள் பல மொழிகளை கற்றுக்குங்க, அதில் உங்களோட தீவிரத்தை காமிங்க. இன்றைக்கி இந்த பேர் வைக்கிறது போன்ற விஷயங்களில் நீங்கள் உங்களுக்கே தெரியாத ஒரு பெயரை வைத்து அதை பெருமிதம் கொள்கிறதோ அல்லது வெளியே சொல்கிறவங்க முன்னாடி ஒரு வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறதுனால பலர் வந்து அதை வந்து தமிழோட தமிழை விட்டுட்டு இப்போ இப்போ எப்படின்னா ஒரு ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால் தமிழ் பாடலை விட்டுட்டு ஒரு காலத்தில் ஹிந்தி பாடல் கேட கேட்க ஆரம்பித்தாங்க. அப்படின்னு என்ன ஒரு ஸ்டைல், மற்றவங்களுக்கு புரியாத எனக்கு புரியுது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை உளவியல் ரீதியாக தாங்கள் வந்து மற்றவங்கள விட ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களுக்கு வர்றதாக நாம் நினைக்கிறோம். பட் இருந்தாலும் இதில் விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த மொழியை கற்றுக்கிட்டு அந்த பாடலை கேளுங்கள். தமிழ் அதுக்காக நீங்கள் உதாசீனப்படுத்தாதீங்க. நிறைய பேர் இன்றைக்கி ஒரு சிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் படம் மட்டும்தான் பார்ப்பேன், தமிழ் படம் பார்க்கவே மாட்டேன் அப்படிங்கிறதும், ஒரு ஆங்கிலம் கற்றுக்கொண்டவங்க வந்து வீட்டுக்குள்ளே ஒரு தமிழனாக இருப்பான், ஒரு குடும்பஸ்தன் தமிழாக இருப்பான். ஆனால் அவனுக்கும் அவங்ககிட்ட நம்ம பேசுகிற பேச்சில் வந்து ஆங்கிலத்தில் பேசினா தான் நம்மளுக்கு ஒரு ரெஸ்பெக்ட்டு, இல்லாட்டி அது ஒரு அது ஒரு மேற்தட்டு மொழி, தமிழ்ங்கிறது ஒரு கீழ்மையான மொழி அப்படிங்கிறதெல்லாம் கலாச்சார சீர்கேட்டின் மிகப்பெரிய அறிகுறி. இது ரொம்ப வருத்தத்தோடு தான் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். பல மொழிகள் கற்றுக்குங்க, பல ஊர் சென்று திரவியம் தேடுங்க. இதெல்லாம் தான் உங்களோட திறமையை ஒழிய ஏதோ ஒரு புக்கை பார்த்து தமிழை உதாசீனப்படுத்திட்டு, அதாவது வந்து உங்களுக்கு தாயை உதாசீனப்படுத்துறதுக்கு சமம்னு சொல்லலாம், உதாசீனப்படுத்திட்டு பேரை வைக்காதீங்க. இனிமேல் ஒவ்வொரு தமிழரும் நம்மளுடைய கலாச்சார பெருமை அப்படிங்கிறத தமிழில் ஒரு பேரை வைங்க, அர்த்தம் புரிஞ்ச பேர் வைங்க. அவ்வளோ அழகழகான பெயர்கள் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் வித்தியாசம் அப்படிங்கிறது வந்து நல்ல தமிழ் பேரை வைங்க. கண்டிப்பாக நூறு பேர் படிக்கிற ஒரு முப்பது பேர் படிக்கிற ஸ்கூலில் ஒரு கிளாஸில் உங்கள் பையனோ ஒரு பொண்ணோ தான் தூய தமிழில் வைக்கும்போது தான் அவங்க வித்தியாசமாக இருப்பாங்க. ஆட்டு மந்தைகளை போல் எல்லாருமே நினைக்கிற போது நம்ம குறு மாற்றி யோசனையில் செல்லணுங்கிறத நம்ம ஆசை. இது எல்லாத்தையும் மீறி அவங்க அவங்களுடைய தாய்மொழியை கண்டிப்பாக மதிக்கணும். அதுதான் உயிர் மூச்சு, அதுதான் கலாச்சாரம். அப்போ தான் அவங்க வந்து நாளைக்கு வளர்ந்தால் கூட அந்த கலாச்சாரத்தை வந்து அவங்க காப்பாற்றுவாங்க. தந்தை தாயை விட்டு கொடுக்காம கடைசி வரைக்கும் பார்த்துக்குவாங்கங்கிறது வந்து நீங்கள் விதைக்கிற முதல் இதுலேயே வந்துடுது. அதனால் இந்த காணொளி மூலியமாக நீங்கள் நம்மளது மொழியை மறவாதீர்கள், மொழிக்கு மதிப்பு கொடுங்கள். அதுக்கு மிக முக்கியமாக நீங்கள் நேசிக்கிற குழந்தைகளுக்கு அர்த்தமான தமிழ் பெயரை கண்டிப்பாக நீங்கள் சூட்டுங்கள். பல மொழிகள் கற்றுக்குங்க, அதில் உங்கள் திறமையை காட்டுங்க என்று சொல்லி நிச்சயமாக இதை தமிழக மக்கள் அனைவரும் இதை கண்டிப்பாக கொண்டு சேரணும் அப்படிங்கிறனால ஸ்மார்ட் திரை மூலியமாக ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.